இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். காதலித்தவன் காலம் கடந்து வந்து காலில் விழ காத்து கிடந்தான். அவன் கடந்த காலத்தில் எனக்கு செய்த துரோகத்தை எப்படி நான் மறப்பேன்? என் நெஞ்சை சுக்குநூறாக உடைத்தவனாயிற்றே. என்னென்னவெல்லாம் பேசினான். என்னை உருகி உருகி காதலித்தான். அவனே உலகமென்று நம்பி இருந்தேனே. விவரம் தெரிந்த நாள் முதலாய் அவனைத்தானே என் கணவனாய் நினைத்திருந்தேன். என்னை விட அவன் பத்து வருடங்களுக்கு மூத்தவன் என்ற போதும் அதை ஒரு பொருட்டாக நினைக்காமல் அவன் மீது உயிராய் கிடந்தேன். அவன் எனது ஒன்று விட்ட அத்தையின் மகன் என்பதால் அவனுக்கு என்னை கொடுக்க தயாராகத்தான் இருந்தனர் என் குடும்பத்தினர். அவன் கிராம நிர்வாக அலுவலராக முதன் முதலில் பணியில் சேர்ந்த பொழுது நான் அடைந்த மகிழ்ச்சி கொஞ்சமா நஞ்சமா? அதுவே எனது வாழ்க்கையை சூனியமாக்கப் போகிறது என்பதை கொஞ்சமும் அப்போது நான் யூகிக்கவில்லை. அவனது அம்மா எனது அம்மாவை விட மூத்தவர். ஒரு நாள் வீட்டிற்கு வந்தார். தம்பி முத்து, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்பா என்றார். சொல்லுங்கக்கா என்றவரை பார்த்து, காலம் கடந்து போறதுக்கு முன்னால கல்யாணத்தை முடிச்சிடணும்ல என்றார் அத்தை. இப்ப என்னக்கா அவசரம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டுமே, நானும் பொண்ணு கல்யாணத்துக்கு கொஞ்சம் காசு சேர்க்கணும்ல என்றார் அப்பா. நிறைய பேர் பொண்ணு கொடுக்குறோன்னு வராங்கப்பா, நீ என்ன சொல்றன்னு தெரிஞ்சுக்கிட்டு போலான்னு வந்தேன். நீ பொண்ணுக்கு என்ன செய்வ ஏது செய்வன்னு தெரிஞ்சுக்கிட்டா முடிவெடுக்க வசதியா இருக்கும் என்றார் அத்தை. அப்பா சற்று யோசிக்க ஆரம்பித்து விட்டார். எனது அம்மா இடையில் புகுந்து படபடவென்று பேச ஆரம்பித்தாள். என்ன மதனி, எதுவும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? எங்களுக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. இவ கடைசி பிள்ளை. மூத்தவ ரெண்டு பேருக்கும் நாற்பது நாற்பது பவுனு நகை போட்டோம். நம்ம ஊர் வழக்கப்படி செய்ய வேண்டிய சீரெல்லாம் செஞ்சோம். இவளுக்கும் அது மாதிரி தான் செய்வோம் என்றார் என் அம்மா. இதை கேட்ட அத்தை, காத்தம்மா நான் சொல்றேன்னு கோவிச்சுக்காத. என் மகன் அரசாங்க உத்தியோகம் பார்க்கறான். நூறு பவுனு போடுறான், நூத்தம்பது பவுன் போடுறேன்னு பல பேர் சொல்லி வராங்க. சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்னு தான் நான் இங்க வந்து நிக்கிறேன். நீங்க ஒரு எண்பது பவுனாவது போட்டுருங்க, கல்யாணத்தை முடிச்சிருவோம் என்றார். அடுப்பங்கரையிலிருந்து இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு தலை சுற்றியது. அப்பா என்ன சொல்ல போகிறாரோ என்று கூர்ந்து கவனித்தேன். அவர் சொன்னார், அக்கா நீங்க வெளிப்படையா கேட்டுட்டீங்க, ரொம்ப நன்றி. ஒரு பிள்ளைக்கு ஒரு நியாயம், இன்னொரு பிள்ளைக்கு இன்னொரு நியாயம்னு செய்ய முடியாது. அப்படி செய்யறதுக்கு எங்களுக்கு சத்தும் இல்லை. ஒரு காலத்துல எங்க வீட்டுல பொண்ணு கொடுத்தா போதும்னு இருந்தீங்க. இப்ப மகனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதும் பேச்ச மாத்தி பேசுறீங்க. எங்களால நாற்பது பவுனு தான் போட முடியும். அதுக்கு சம்மதம்னா வாங்க, சம்மந்தம் பேசுவோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தோதான இடத்த பார்த்துக்கங்க என்றார் என் அப்பா. அதற்கு அத்தை என்ன சொன்னார் என்றோ அவர் எப்பொழுது சென்றார் என்றோ எனக்கு தெரியாது. அப்பா பேச்சை முடிப்பதற்கு முன்பே என் சித்தம் கலங்கிவிட்டது. பித்து பிடித்தோல் போல் தரையில் உட்கார்ந்திருந்த என்னை அம்மா தொட்டு எழுப்பினாள். நினைவு தெளிந்தவுடன் அழுகை முட்டி கொண்டு வந்தது.
அம்மாவை கட்டி கொண்டு அழுதேன். நீ அழறது அப்பாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாருமா. கண்ணீரை துடைத்து விட்டாள் அம்மா. அழுது அழுது ஓய்ந்த பின்பு அலைபேசியில் கேசவனை, அதாவது எனது காதலனை தொடர்பு கொண்டு பேசினேன். ஆரம்பத்தில் அக்கறையோடு தான் பேசினான். போக போக அவனது பேச்சு மாறத் தொடங்கியது. இறுதியாகவும் உறுதியாகவும் அவன் என்ன சொன்னான் தெரியுமா? மைதிலி, நான் சொல்றத பொறுமையா நிதானமா கேளு. செல்லம்பட்டியில இருந்து ஒரு அலையன்ஸ் வந்திருக்கு. பொண்ணு டீச்சர் வேலை பாக்குது. நூறு பவுனு நகை போட்டு ஒரு பைக்கும் வாங்கி தரதா சொல்றாங்க. உங்க அப்பா என்னடானா நாற்பது பவுனை தாண்ட மாட்டேன்றாரு. எங்க அம்மா செல்லம்பட்டி பொண்ணை தான் கட்டணும்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க. என்னால அம்மா பேச்ச மீற முடியாது. உனக்கு நல்ல இடமா அமையணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இனிமே எனக்கு ஃபோன் எதுவும் பண்ணாத, I am sorry என்றான் அவன். அதன் பின்பு என் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது. என்னை வேறொரு இடத்தில் கட்டி கொடுத்து விட்டார்கள். எனது விருப்பு வெறுப்பை எல்லாம் யாரும் பொருட்படுத்தவில்லை. அது ஒரு விவசாய குடும்பம். எனக்கு வாய்த்த கணவன் நிலத்தை பண்படுத்தி விவசாயம் செய்வதில் கை தேர்ந்தவனாக இருந்தான். ஆனால் ஒரு பெண்ணின் மனதை புரிந்து கொள்ளும் பக்குவமும் பண்பும் அவனிடத்தில் கொஞ்சமும் இல்லை. அது நான் வாங்கி வந்த வரம் என்று அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டேன். வீட்டு வேலை முடிந்தால் காட்டு வேலை, காட்டு வேலை முடிந்தால் வீட்டு வேலை என்று தொடர்ந்து என்னை வேலை வாங்குவதுதான் அவனது தலையாய வேலையாக இருந்தது. இவற்றையெல்லாம் தாண்டி வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது என்பது அவனுக்கு தெரியவே தெரியாது. கலகலவென்று பேசுவது சிரிப்பது போன்றவை குறித்தெல்லாம் அவன் எவ்வித அக்கறையும் கொள்வதில்லை. இவற்றையெல்லாம் கூட என்னால் சகித்து கொள்ள முடிந்தது. உணவில் சிறு குறையை கண்டாலோ அல்லது செய்கின்ற வேலையில் சின்ன சின்ன சுணக்கம் ஏற்பட்டு விட்டாலோ என்னை கை நீட்டி அடிக்க ஆரம்பித்து விட்டான். அந்த காட்டுமிராண்டித்தனத்தை என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. அதை விடவும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்றும் நான் கேள்விப்பட்டேன். அவன் எனக்கு உண்மையாக நடந்து கொள்ளவில்லை என்பதுதான் அது. இதற்கிடையில் எங்களுக்கு பெண் குழந்தை ஒன்றும் பிறந்துவிட்டது. இரண்டு மூன்று முறை கோபித்து கொண்டு குழந்தையுடன் அப்பா வீட்டிற்கு வந்துவிட்டேன். அங்கு பேருக்கு என்னை ஆதரித்தார்களே ஒழிய நான் கோபித்து கொண்டு வந்தது அவர்களுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. ஒரு முறை அப்பா சொன்னார், இங்க பாரு மைதிலி, கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன்தான் உனக்கு எல்லாம். அடிச்சாலும் மிதிச்சாலும் அவன் கூடத்தான் நீ வாழ்ந்தாகணும். அவன் உன்னை அடிக்கிறான்னா நீ அவனுக்கு கோபம் வர்றது மாதிரி ஏதாவது செஞ்சிருப்ப. ஆம்பளை சும்மா அடிக்க மாட்டான். இன்னைக்கு நாங்க இருக்கோம், அதனால நீ வர்ற. நாளைக்கே நாங்க இல்லாம போயிட்டா நீ என்ன செய்வ சொல்லு? கிளம்பி போம்மா, போய் சமத்தா பொழைச்சிக்க என்றார் அப்பா. எனக்கிருந்த கடைசி இடமும் தகர்ந்து போனது. உலகமே இருண்டு விட்டது போல் இருந்தது. எனது கணவன் படுத்தும் கொடுமை தரும் வலியை விடவும் அதிகமான வலியை அப்பாவின் பேச்சு எனக்கு கொடுத்தது. அப்பாவின் வீட்டில் இருக்கும்போது அரளி விதையை அரைத்து குடித்து விட்டேன். சாவு கூட என்னை ஏமாற்றி விட்டது. ஆம், மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்று என்னை காப்பாற்றி விட்டார்கள். அதன் பின்பு பிடிவாதமாக அப்பா வீட்டிலேயே இருந்து விட்டேன். எல்லோரையும் போல நானும் சத்துணவு அமைப்பாளர் பணியிடத்திற்கு விண்ணப்பம் செய்தேன். தெய்வாதீனமாக எனக்கு வேலை கிடைத்து விட்டது. உள்ளூரிலேயே வேலை. என் வாழ்விலும் ஒரு நல்ல காரியம் நடந்துவிட்டது. ஆச்சரியமான செயல்தான். நான் என் கணவரிடமிருந்து விவாகரத்து பெற்றுவிட்டேன். சில வருடங்கள் வாழ்க்கை அமைதியாக போய்க் கொண்டிருந்தது. என் மகளுக்கு ஆறு வயது ஆகிவிட்டது. என் வாழ்வில் என்னை துறந்து சென்றவனையும் என்னால் துறக்கப்பட்டவனையும் சற்று மறந்திருந்தேன். அந்த இருவராலும் என் மனதில் ஏற்பட்ட ரணங்கள் ஆறிக்கொண்டிருந்தன. இந்த நேரத்தில்தான் முன்னாள் காதலன் என் முன்னால் வந்து நின்றான். செல்லம்பட்டி பெண்ணுடன் நான்கு வருடங்கள் குடும்பம் நடத்தியும் குழந்தை பேறு இல்லை அவனுக்கு. அது மட்டுமல்ல, அந்த பெண் இளம் வயதிலேயே புற்றுநோய்க்கு ஆளாகி இறந்து விட்டாள். இப்பொழுது கேசவன் என்னை தேடி வந்திருக்கிறான். உனக்கும் ஒரு வாழ்க்கை வேணும்ல மைதிலி. ஏதோ பணத்தாசையில அப்ப வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ அடிபட்டு திருந்தி வந்திருக்கான். உன் பிள்ளையும் அவனே வளர்த்துக்கிறதா சொல்றான். நல்ல குணமான பையன் வேற, உன்னை மதிப்பா வச்சுப்பான். நீ மட்டும் சரின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வச்சு கல்யாணத்தை முடிச்சிடலாம் என்று அம்மா கூறினார். ஒரு நாள் கழித்து பதில் சொல்வதாக சொல்லிவிட்டேன். என்னையும் மீறிக்கொண்டு மனதின் ஆழத்தில் உறைந்து கிடந்த காதல் உயிர் பெற்று சிறகு முளைத்து பறக்க ஆரம்பித்து விட்டது. என்னால் எதையும் தெளிவாக சிந்திக்க முடியவில்லை. ஆனந்த பரவசத்தில் மனம் லயித்திருந்தது. அவன் என் மீது கொண்டிருந்த காதல் குறைபாடுடையதாக இருக்கலாம். ஆனால் அவன் மீது நான் கொண்ட காதல் தூய்மையானது, நேர்மையானது. கடந்த காலத்தில் அவன் எனக்கு செய்தது துரோகம்தான். இன்றுதான் அவன் மனம் திருந்தி வந்திருக்கிறானே. இப்படியெல்லாம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க இரவு முழுக்க கண்ணயர்ந்து தூங்காமல் கிடந்தேன். அதிகாலையில் ஆழ்ந்த உறக்கம் என்னை கவ்விக்கொண்டது. விடிந்ததும் மனம் தெளிந்திருந்தது. ஆம், அவன் வேண்டாம். அவன் மட்டுமல்ல, வேறு எந்த ஆணும் என் வாழ்வில் வேண்டவே வேண்டாம். நானும் என் மகளுமாக தனியாக இருந்து சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். இதுவே எனது முடிவு என்று அம்மாவிடம் சொல்லிவிட்டு வேலைக்கு கிளம்பினேன். என்னங்க இந்த கதை எப்படி இருக்கு? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.